உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்றார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. அந்த கூற்றிற்கு ஏற்ப இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை உயர்கல்வியில் முதன்மை மாநிலமாக உயர்த்தி பல்வேறு சாதனைகளை திராவிட மாடல் அரசு படைத்து வருகிறது. உலகளவில் இளைஞர்களை அதிகம் கொண்டுள்ள இந்திய நாட்டில், குறிப்பாக தமிழகத்தில் உள்ள இளைஞர்கள் முன்னேற்றம் காண மிகவும் இன்றியமையாதது உயர்கல்வியாகும். அரசினால் வழங்கப்படும் உயர்கல்வியின் வாயிலாகவே இளைஞர்களின் வாழ்க்கையில் ஏற்றத்தினையும் முன்னேற்றத்தினையும் கொண்டுவர இயலும் என்பதை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான ஆட்சியில் உயர்கல்வித்துறையின் சார்பில் எண்ணற்ற திட்டங்கள் திறம்பட செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நடத்திய அந்த அரசியல் புரட்சி அடுத்து வந்த எல்லாவிதமான மாற்றங்களுக்கும் அடித்தளமாக அமைந்தது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த பிறகு முதலமைச்சராக பொறுப்பேற்ற தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள் கல்லூரி கல்வியில் அதிகப்படியான கவனத்தை செலுத்தினார். விடுதலை பெற்ற ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வரையிலான இருபது ஆண்டுகளில் திறக்கப்பட்ட மொத்த கல்லூரிகள் அறுபத்தி எட்டு. ஆனால் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து காலகட்டத்தில் மட்டும் தொன்னூற்றி ஏழு அரசு கல்லூரிகளை திறந்து வைத்தார். இரண்டாயிரத்து பத்தில் அரசு கல்லூரிகளின் எண்ணிக்கையானது ஐநூற்று எண்பத்தி ஏழாக வளர்ந்தது. இதில் அறுபத்தி இரண்டு அரசு கல்லூரிகள், ஒன்பது பல்கலைக்கழக கல்லூரிகள், நூற்று முப்பத்தி மூன்று அரசு உதவி கல்லூரிகள், முன்னூற்று எண்பத்தி மூன்று சுயநிதி கல்லூரிகள் ஆகும். அதில் படித்த மாணவர்களின் எண்ணிக்கையானது ஏழு லட்சத்து ஒன்பதாயிரத்து நூற்றி அறுபத்தி இரண்டு ஆகும். அதேபோல் இரண்டாயிரத்து பத்து இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் எம் ஏ மற்றும் எம் எஸ் சி படித்த மூன்று லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்திலிருந்து விலக்களித்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதன் காரணமாக உயர்கல்வி மற்றும் கலை அறிவியல் படிப்பில் ஊக்கம் கிடைக்கச் செய்தது. மேலும் ஒரத்தநாடு, பெரம்பலூர், வால்பாறை, சுரண்டை, குளித்தலை, லால்குடி, மேட்டூர், புதுக்கோட்டை, தேனி, திருவண்ணாமலை, விழுப்புரம், பெண்ணாகரம், திருப்பத்தூர், வேதாரண்யத்தில் பதினான்கு இடங்களில் புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை கலைஞர் அவர்கள் தொடங்கினார். அதன் மூலம் கிராமங்களில் பள்ளி கல்வி படித்த மாணவ மாணவிகள் உயர்கல்வி பயில ஏதுவாக அமைந்தது. கல்வி வளர்ச்சி அடுத்த நிலையை எட்டும் வகையில் கலை அறிவியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, கால்நடை கல்லூரி போன்றவற்றிலும் கம்ப்யூட்டர் பயன்பாட்டை அதிகரிக்கும் வகையில் கல்வியின் வளர்ச்சியை தரப்படுத்தினார்.
தமிழக முதலமைச்சர் அடிக்கடி சொல்லுவது கல்வியும் மருத்துவமும் எனக்கு இரண்டு கண்கள் என்று. இப்படி சொல்லிய முதலமைச்சர் தமிழகத்திலோ இந்தியாவிலே ஒரு மாநிலத்திலோ உண்டா என்றால் கிடையாது. ஒரு காலத்தில் அதிகம் படித்தவர்கள் இருக்கிற மாநிலம் எது என்று கேட்டால் கல்வி கற்காதவர்கள் கூட அறிந்த செய்தியாக சொல்லுவது அது கேரள மாநிலம் என்று. ஆனால் இன்றைக்கு வருகிற தரவுகள், புள்ளி விவரங்கள், அதிகம் படித்திருக்கக்கூடிய நபர்கள் உள்ள மாநிலம் எது என்று கேட்டால் கேரளாவிலும் ஆந்திராவிலும் குஜராத்திலும் ஒரிசாவிலும் பீகாரிலும் உள்ளவர்கள் கூட தமிழ்நாட்டை விரல் நீட்டி தமிழ்நாடு தான் இன்றைக்கு கல்வியில் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிற நிலையை தமிழ்நாடு எட்டியிருக்கிறது. அதற்கான தரவுகளை சொல்ல வேண்டுமேனால் ஒன்றிய அரசு, மோடி அரசு ரெண்டாயிரத்தி முப்பதில் உயர்கல்வியில் ஐம்பது சதவீதத்தை எட்டுவோம், இதுதான் எங்கள் இலக்கு என்று பாராளுமன்றத்தில் அறிவித்தார்கள். இன்றைக்கு இந்தியா உயர்கல்வியில் இருபத்தி எட்டு சதவீதம் தான் அடைந்திருக்கிறது. இருபத்தி எட்டு சதவீதத்தை ஐம்பதாக ஆக்குவது ஒன்றிய அரசின் இலக்கு. ஆனால் தமிழகம் இன்றைக்கு உயர்கல்வித்துறையில் நாற்பத்தி எட்டு சதவீதத்தை தொட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்திய அரசினுடைய உயர்கல்வி வளர்ச்சியை விட தமிழகத்தினுடைய உயர்கல்வி வளர்ச்சி உயர்ந்து இருக்கிறது என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். சரி, இதற்கான கட்டமைப்பு எப்படி அமைந்தது? ஒரே நாளில் கிடைத்ததா? உயர்கல்வியில் முதலிடம், அதிகம் பெண்கள் படிக்கிற மாநிலம் தமிழ்நாடு என்ற புதுமையை இன்றைக்கு நாம் எட்டியிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்காக பாடுபட்ட, அர்ப்பணித்த, தீட்டிய திட்டங்கள் எத்துணை, பாடுபட்டு பணியாற்றிய தலைவர்கள் எத்துணை பேர், இவைகளையெல்லாம் நாம் திரும்பி பார்த்தால்தான் ஏன் உத்தரப்பிரதேசம் முன்னேறவில்லை, பீகார் முன்னேறவில்லை, குஜராத் முன்னேறவில்லை, அந்த மாநிலத்தில் இருப்பவர்களாம் தமிழகத்தை நோக்கி ஏன் வருகிறார்கள் என்பதற்கான விடை நிச்சயமாக கிடைக்கும். உயர்கல்வியில் உயர்ந்து நிற்கிறோம் என்று சொன்னால் தொடக்க கல்வியில் மிகுந்த அக்கறை காட்டிய தலைவர், நினைவில் வாழுகிற அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர்தான் முதன் முதலில் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆட்சி பொறுப்பேற்றவுடன் சொன்னார், பெண் கல்வியில் அக்கறை காட்டிய முதலமைச்சர் சொன்னார், எட்டாம் வகுப்பு வரை படித்த ஏழை பெண்ணின் திருமணத்திற்கு ஐயாயிரம் ரூபாய் திருமண உதவித்தொகை வழங்குவேன் என்று சொன்னார். அவர் சொன்னது வெறும் ஐயாயிரம் ரூபாய் என்பதற்காக அல்ல, தமிழகத்தில் இருக்கிற எல்லா பெண்களும் கட்டாயம் எட்டாம் வகுப்பு வரையாவது படிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம், ஆவல், விருப்பம், பெண் கல்வியில் காட்டுகிற அக்கறை. எனவே அன்றைக்கு முதலமைச்சர் சொன்னார், சராசரி ஆறாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்போடு பள்ளி படிப்பை முடிக்கக்கூடியவர்கள் அல்லது வயதுக்கு வந்துவிட்டால் பெண் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு எங்கே அனுப்புவது என்று கிராமத்தில் குக்கிராமத்தில் இருப்பவர்கள் சமுதாய வழக்கப்படி சிறு வயதிலேயே திருமணம் செய்து வைத்து விடலாம் என்று எண்ணக்கூடியவர்கள், பெண் பிள்ளை படித்துதான் நாடு விளங்கப் போகிறதா, பொட்டை கோழி கூவிதான் சூரியன் விடிய போகிறதா என்று ஏளனம் பேசிய கிராமத்து மக்களிடம் ஐந்தாம் வகுப்பு ஆறாம் வகுப்போடு நின்ற அந்த பெண் கல்வியை தாயும் தந்தையும் தன் பெண் பிள்ளையை பார்த்து எட்டாம் வகுப்பு வரை கட்டாயம் படிப்பெண்ணே, கலைஞர் ஐயாயிரம் தருவாய், நானும் கூட குறைச்ச கடனை வாங்கி உனக்கு திருமணம் செய்து வைத்து விடுவேன் என்று எட்டாம் வகுப்பு வரை அனைத்து பெண்களையும் கல்வியில் தொட வைத்த தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதில் ஒரு சில முறைகேடுகள் சட்டமன்றத்தில் சொன்னார்கள். பொய்யான சான்றிதழை தந்துவிட்டு ஐயாயிரம் பெறுகிறார்கள் நியாயமா என்றெல்லாம் கேட்டார்கள். உடனேதான் முதலமைச்சர் அரசு தேர்வு, ஏனென்றால் அதில் முறைகேடு இருக்காது, பொய்யான சான்றிதழ் வராது, அரசு பொது தேர்வில் தேர்ச்சி பெற்றார்களோ தேர்ச்சி பெறவில்லையோ கவலை இல்லை, பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதினாலேயே திருமண உதவித்தொகை பத்தாயிரம் என்று உயர்த்தி தந்தார். அதுவே பதினைந்தாயிரமாக உயர்த்தினார், இருபத்தி ஐயாயிரமாக உயர்த்தினார். இன்றைக்கு பட்டப்படிப்பு படிக்கிற பெண்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அந்த திருமண உதவித்தொகை எட்டியது என்று சொன்னால், இந்த அடிப்படை கல்வியை துவக்கி வைத்த தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஐயாயிரம் தொடங்கி ஐம்பதாயிரம் வரை தொடர்ந்தது. அதே போல்தான் கிராமப்புறத்திலிருந்து வருகிற மாணவர்களுக்கு பதினைந்து சதவிகித இடஒதுக்கீடு. அதனால் அனைத்து மாணவ மாணவிகளும் தொடக்க கல்வியிலிருந்து உயர்கல்விக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்தார். அது மட்டுமல்ல, நீ முதல் பட்டதாரியாக இருந்தால் உன்னுடைய உயர்கல்விக்கு தேவையான ஐந்து மதிப்பெண்களை அரசே அந்த கூடுதல் மதிப்பெண்ணை தந்து உன்னை கல்லூரியில் சேர்க்கும் என்று. உதாரணத்திற்கு நகர்ப்புறத்தில் இருக்கிற மாணவர்கள் அறுபது மார்க் எடுத்தால்தான் கல்லூரியில் இடம் என்றால், கிராமப்புறத்திலிருந்து வரக்கூடியவர்கள் முதல் பட்டதாரியாக இருந்தால் ஐம்பத்தைந்து மார்க் எடுத்தாலே போதும், ஐந்து மதிப்பெண் அரசு தரும் என சொல்லி முதல் பட்டதாரிகளை உருவாக்கி லட்சக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்கி தந்ததும் அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு பெயருக்கு பின்னால் M A, B A, B Sc, MPhil, B E, P H D இவைகளெல்லாம் எப்படி வந்தது இன்றைக்கு? எனவே அன்பு தலைவர் கலைஞரும் ஆருயிர் அண்ணன் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களும் போட்டி போட்டுக்கொண்டு மக்களுக்கு ஆற்றிய பணிதான் தொடக்க கல்வியில் உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்வதற்கு அடித்தளத்தை உருவாக்கி தந்தது. அதோடு மட்டுமல்ல, அன்றைக்கு எஸ்எஸ்எல்சி இருந்தது, பியூசி இருந்தது, பிஏ டிகிரி, பிஎஸ்சி டிகிரி என்று இருந்தது. அப்படி எஸ்எஸ்எல்சி தேர்விலே ஒரு பாடத்தில் தேர்ச்சி பெறவில்லை என்றாலும் பழைய கல்வி முறை அனைத்து பாடத்தையும் மீண்டும் எழுத வேண்டும், எழுதினால்தான் பியூசி சேர முடியும். புதுமுக வகுப்பு. கிராமப்புற மாணவன், கூலி தொழிலாளி வீட்டு பிள்ளை, ஏழை மாணவன் எப்படி எல்லா பாடத்திலும் தேர்ச்சி பெற முடியும்? நகர்ப்புறத்திலே படித்தவர்கள் வீட்டு பிள்ளை, தொழில்நுட்ப வசதி உடைய வீட்டு பிள்ளை அனைத்து பாடத்திலும் தேர்ச்சி பெறும். கூலி தொழிலாளியின் வீட்டு பிள்ளை ஒரு பாடம் தேர்ச்சி பெறவில்லை என்றாலும் மீண்டும் அனைத்து பாடத்தையும் எழுதினால்தான் தேர்ச்சி பெற முடியும் என்ற நிலை இருந்தது. நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள்தான் எந்த பாடத்தில் நீ தேர்ச்சி பெறவில்லையோ மறு தேர்வில் அதை மட்டும் எழுதினால் போதும், நீ உயர்கல்விக்கு செல்லலாம் என்று அந்த தடையை போக்கியதும் முத்தமிழறிஞர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அத்தோடு நுழைவுத் தேர்வு என்ற ஒரு முறை இருந்தது. நுழைவுத் தேர்வு என்பது அடிப்படை கல்விக்கு முரணானது, முட்டுக்கட்டை போடுவது. நுழைவுத் தேர்வு இருந்த பொழுது பொறியியல் சேரக்கூடிய மாணவர்கள் வெறும் இருபத்தி இரண்டாயிரம் பேர். ஆனால் கலைஞர் முதலமைச்சரானவுடன் நுழைவுத் தேர்வை ரத்து செய்துவிட்டு முதன் முதலில் பொறியியல் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு எடுத்த மதிப்பின் அடிப்படையில் அவர்களுக்கு பொறியியல் சேர்வதற்கான வாய்ப்பை தந்ததனுடைய விளைவு எழுபத்தி ஏழாயிரம் பேர் சேர்ந்தார்கள். நுழைவுத் தேர்வு இருந்த பொழுது வெறும் இருபத்தையாயிரம். நுழைவுத் தேர்வை அகற்றிவிட்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மார்க்கின் அடிப்படையில் அவன் பொறியியல் கல்லூரி சேரும் பொழுது சேர்ந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை எழுபத்தி ஏழாயிரம். ஆக இப்படி பார்த்து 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 ஒவ்வொன்றாக உயர்த்தி வைத்ததனுடைய விளைவுதான் இந்தியாவில் தமிழ்நாடு உயர்கல்வியில் முதலிடத்தில் இருக்கிறது.
இவ்வாறு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உயர்த்திய உயர்கல்வியை தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் மேலும் உயர்த்தி இன்றைக்கு உயர்கல்வியில் பயிலும் மாணவ மாணவிகளின் எண்ணிக்கையை அதிகரித்துள்ளார். தமிழகத்தில் இருபது புதிய அரசு கலை அறிவியல் கல்லூரிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஜூலை ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று திறந்து வைத்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் மானிய கோரிக்கையின் போது தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் சீரான உயர்கல்வி வழங்குவதற்கும் மாணவர் சேர்க்கை விகிதாச்சாரத்தை அதிகப்படுத்துவதற்கும் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர், ஈரோடு மாவட்டம் தாளவாடி, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம், திருநெல்வேலி மாவட்டம் மானூர், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், தருமபுரி மாவட்டம் ஏரியூர், புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர், வேலூர் மாவட்டம் சேர்க்கநாடு ஆகிய இடங்களில் புதிதாக பத்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதேபோன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான உயர்கல்வித்துறையின் மானிய கோரிக்கையின் போது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், ஈரோடு மாவட்டம் அந்தியூர், கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி, திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம், கடலூர் மாவட்டம் வடலூர், காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் ஆகிய இடங்களில் புதிதாக பத்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி புதிதாக அறிவிக்கப்பட்ட இருபது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டு முதல் மாணவ மாணவிகள் சேர்க்கை பெற்று பயன்பெறும் வகையில் அனைத்து வசதிகளுடன் கூடிய தற்காலிக கட்டடங்களில் இருபது புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். அதேபோன்று புதிதாக உருவாக்கப்பட்ட மாவட்டமான திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பகுதியில் புதிதாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஒன்றும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
என் பேர் ஸ்ரீ காமாட்சி. நான் வந்து திருமயம் பக்கத்தில் கோணாப்பட்டு அப்படின்ற கிராமத்துலேருந்து வரேன். இப்போ எங்கள் சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜெலாம் எதுவும் கிடையாது, எல்லாமே ப்ரைவேட் காலேஜஸ் தான். ஸோ கஷ்டப்படுற எங்களுக்கெல்லாம் வந்து ப்ரைவேட் காலேஜில் ஜாயின் பண்ணுறன்றது ஒரு கனவு தான். ஸோ இதன் வந்து எங்களுடைய கனவை நிறைவேற்றுற மாதிரி எங்களுக்காக வந்து இப்போ கவர்மெண்ட் காலேஜ் வந்து திருமயத்து பக்கத்துலேயே கட்டியிருக்காங்க.
என் பேர் முத்து பேச்சி. நான் செகண்ட் பிகாம் படிக்கிறேன். சரி, இது கிராமத்துலேருந்து வர்றேன். Government arts and science college திருமயத்தில் படிக்கிறேன். இங்கே படிக்க எங்களுக்கு எல்லா சௌகரியமாக இருக்குது. நாங்கள் திருமயத்தில் இருந்து அங்கே இது மாதிரி காரைக்குடி இது மாதிரி போகணுன்னா முப்பது கிலோமீட்ரு கூட இருக்குது. இங்கே திருமயங்கிறதுனால இது கிட்ட இருக்கிறனால எங்களுக்கு நல்லா சௌகரியமாக இருக்குது.
நான் கே கற்போஷினி, நான் பழத்தூர்லேருந்து வரேன். நான் செகண்ட் பிகாம் நான் இங்கே படிக்கிறேன். நாங்கள் வந்து அங்கே திருமயத்தில் இருக்கும்போது சிலது படிக்கிறதுக்கு ரொம்ப லாங்கில் இருந்துச்சு. ஆனால் இங்கே படிக்கிறதுக்கு கொஞ்சம் பஸ் வசதி இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஃபெசிலிட்டியும் நல்லா இங்கே ஒர்த்தாக இருக்குது. காரைக்குடி போகணும், இல்லைன்னா நாங்கள் புதுக்கோட்டை போகணும். எங்களுக்கு அது லாங்காக இருந்துச்சு. இங்கே திருமயத்தில் இருக்கறனால எங்களுக்கு வந்து குரூப் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருந்துச்சு. அங்கே அவ்வளோவா ஃபெசிலிட்டி இருக்காது. இங்கே மற்றபடி படிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் ஃபெசிலிட்டி இருக்குது, புக்ஸு படிக்கிறதுக்கெல்லாம்.
இது எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாகவும் எங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்கல எங்கள் கிராமத்து பக்கத்துலேயும் ஒரு கல்லூரி வரும், நாங்களும் கல்லூரியில் சேர்ந்து படிப்போம்னு. பள்ளிக்கூடம் எங்கள் எங்கள் கிராமங்களுக்கு பள்ளிக்கூடம் வந்ததே எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாக தான் இருந்தது. கரெக்டாக நாங்கள் டுவெல்த்து முடிக்கிற டைமில் இந்த காலேஜ் ஓப்பன் பண்ணதுனால நாங்கள் உடனே வந்து இந்த காலேஜில் வந்து சேர்ந்துட்டோம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நாங்கள் இந்த காலேஜ் வரல, ஒரு ஸ்கூலில் தான் பேக் சைடு சின்ன பிளேஸ் தான், அங்கே தான் வச்சு எங்களுக்கு கிளாஸ் எடுத்தாங்க. ஒரு ஒன் மந்த் டூ மந்த் வரைக்கும் அங்கே தான் போனோம். அப்புறம் தான் இந்த புது பில்டிங் கட்டியிருக்காங்க. இது உங்கள் இது எங்கள் லைஃபுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக வந்து இருக்குது. இப்போ வந்து எங்கள் கிராமத்துலேருந்து நாங்கள் கல்லூரி படிக்க போகணுன்னா எப்படியுமே வந்து ரொம்ப தூரத்தில் தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் சிட்டிக்கு போகிற நிலமையில தான் இருந்தது. அப்போ பஸ் ஃபேருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே எங்களுக்கு எப்படியும் எழுபது ரூபா அல்லது எண்பது ரூபா வரைக்குமே வந்துடுது. நாங்கள் சாப்பிட்றதுக்கே கஷ்டப்பட்டு தான் வீட்டில் சம்பாரிச்சு தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனாலேயே நாங்கள் கல்லூரி போகிறது வந்து தடைப்பட்டு போய் இருந்தது எங்கள் கிராமத்தில் நிறையா பேருக்கு. இப்போ எங்கள் க கிராமத்து பக்கத்துலேயே கல்லூரி இருக்குது அப்படின்றதுனால எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்போர்ட்டிவாக அவங்களும் எந்த பயமும் இல்லாமல் பக்கத்தில் தான் பொண்ணு படிக்குது அப்படின்ற தைரியத்தில் எங்களுக்கு எங்களை வந்து கல்லூரிக்கு அனுப்புகிறாங்க. இந்த கல்லூரி கட்டுறதுக்கு மிகப்பெரிய உதவிகரமாக இருந்த முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இதை அமைத்து கொடுத்த முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
இந்த மாதிரி கட்டி கொடுத்த முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
இளைஞர்களுக்கு தொழில் சார்ந்த திறன்களை வழங்கிடும் நான் முதல்வன் திட்டம், மாணவிகள் உயர்கல்வியினை தொய்வின்றி தொடர மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கிடும் புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கான தொழில் திறன் மேம்பாட்டு திட்டம், முதலமைச்சரின் ஆராய்ச்சி மானிய திட்டம், முதலமைச்சரின் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டம், மாணவர்களின் கல்வி தேவையை நிறைவு செய்யும் உங்களை தேடி உயர்கல்வி உள்ளிட்ட பல திட்டங்களால் தமிழகத்தில் உயர்கல்வி தரத்திலும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளும் மேம்படுத்தப்பட்டு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாகவும் முன்னணி மாநிலமாகவும் திகழ்ந்து வருகிறது. தமிழ்நாட்டில் உலகத்தரம் வாய்ந்த ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளவும் ஆராய்ச்சி மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் இளநிலை மற்றும் முதுநிலை பயிலும் மாணாக்கர்களை ஆராய்ச்சி செய்ய ஊக்கப்படுத்துகின்ற வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தொலைநோக்கு பார்வையில் உதித்த திட்டமே ஆராய்ச்சி மானிய திட்டமாகும். பல்கலைக்கழகங்களுக்கு மானியமாக வழங்கப்படுகிறது. இதன் பயனாக மாணவர்களிடம் ஒளிந்துள்ள புதுமையான தொழில்நுட்பங்கள், தயாரிப்புகள், வணிக மாதிரிகள் மற்றும் புதிய தொழில்நுட்ப தயாரிப்பு முறைகளை ஊக்குவிக்கவும் இந்நாளது வரையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஆராய்ச்சி கருத்துகள் பெறப்பட்டுள்ளன. பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரிகளில் உட்கட்டமைப்பு வசதிகளை ஐந்து ஆண்டுகளில் மேம்படுத்திட ரூபாய் ஆயிரம் கோடிக்கு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு முதற்கட்டமாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு ரூபாய் இருநூற்று ஐம்பது கோடியும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு ரூபாய் இருநூறு கோடியும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கல்லூரிகளுக்கு தேவையான கூடுதல் கட்டடங்கள், புதிய கல்லூரிகளை கட்டுதல், ஆய்வகங்களை ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பல பணிகள் நடைபெற்று வருகின்றன. அரசு கல்லூரிகளில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரந்தர பேராசிரியர்களாக கொண்டு நிரப்பிடும் வரை மாணவர்களின் கல்வி பாதிக்காத வண்ணம் தொகுப்பூதிய அடிப்படையில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளன. கடந்த மூன்று ஆண்டுகளில் இருபத்தி ஏழு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு நிரந்தர கட்டடம் கட்டுவதற்கு நிர்வாக அனுமதி மற்றும் நிதி ஒப்பளிப்பு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதில் சில கல்லூரிகள் முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டன. மேலும் சில கல்லூரிகளில் கட்டடப் பணிகள் முடியும் தருவாயிலும் பல கல்லூரிகளில் கட்டடப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சென்னை மாநில கல்லூரியில் ஐந்தாயிரத்து ஐநூற்று அறுபத்தி நான்கு சதுர மீட்டர் பரப்பளவில் ஏறத்தாழ இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் அமரக்கூடிய வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் பெயரில் மாபெரும் நவீன அரங்கம் அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பொதுப்பணித்துறையால் கட்டப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்றது முதல் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை புதிதாக அறிவித்தும் ஏற்கனவே உள்ள கல்லூரிகளுக்கும் புதிய கட்டடம் மற்றும் பல்வேறு வசதிகளை மேம்படுத்திக் கொண்டுள்ளார். இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ரூபாய் நூற்று முப்பத்தி நான்கு புள்ளி ஒன்று ஐந்து கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டடங்களை திறந்து வைத்து எண்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட உள்ள கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அதன்படி விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஆறு ஆய்வக கட்டடங்கள், வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அரசு திருமகள் ஆலை கல்லூரியில் ஐந்து கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பதிமூன்று ஆய்வக கட்டடங்கள், ஈரோடு மாவட்டம் தாளவாடி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு பனிரெண்டு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டடம், கரூர் மாவட்டம் குளித்தலை டாக்டர் கலைஞர் அரசு கலைக்கல்லூரியில் இரண்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஐந்து ஆய்வக கட்டடங்கள், கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அரசு கலைக்கல்லூரியில் மூன்று கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள எட்டு கூடுதல் ஆய்வக கட்டடங்கள், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டு கோடியே தொன்னூற்றி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஆறு கூடுதல் ஆய்வக கட்டடங்கள், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தலா பதினோரு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கல்லூரி கட்டடங்கள், திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் தலா பன்னிரண்டு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கல்லூரி கட்டிடங்கள், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் திருவள்ளூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஐந்து கோடியே ஐம்பத்து நான்கு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பனிரெண்டு ஆய்வக கட்டடங்கள் ஆகியவற்றை திறந்து வைத்தும் பல்வேறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் சிறப்பித்தார் முதலமைச்சர் அவர்கள். மேலும் பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று ரூபாய் நூற்றி இருபது கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டடங்களை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் தமிழ்நாட்டு மாணவர்களின் ஆராய்ச்சி திறனை மேம்படுத்தவும் புதிய கண்டுபிடிப்புகளை தமிழ்நாட்டில் ஊக்கப்படுத்தவும் முதலமைச்சரின் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்படும் நூற்றி இருபது மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வீதம் மூன்று ஆண்டுகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது.
நம்முடைய முதலமைச்சர் தானை தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு உயர்கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் அந்த திட்டத்தில் சேர விரும்புகிற மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குகிறார். எண்ணற்ற சாதனைகளை புரிகிறார். எந்த பாடத்தில் அவன் விரும்புகிறானோ தனித்தன்மையோடு ஸ்கில் பவர், தனித்திறன், திறன் மேம்பாட்டோடு ஒரு மாணவன் படித்துவிட்டு வெளியே வர வேண்டும் என்று எண்ணுகிற முதலமைச்சரும் நம்முடைய முதலமைச்சர் தான். ஏதோ கல்லூரியில் சேர்ந்தோம், பட்டம் பெற்றோம், காகிதத்தை பெற்றோம், வீட்டிற்கு சென்றோம், வேலை இல்லாமல் இருக்கிறோம் என்ற நிலையை தடுக்க வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் முதன் முதலில் திறன்மிக்க மாணவர்களை உருவாக்க வேண்டும், அவன் ஸ்கில் பவர் ஸ்டூடெண்டாக இருக்க வேண்டும் என்று நான் முதல்வன் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அதில் இன்றைக்கு லட்சக்கணக்கான மாணவ மாணவியர்கள் பயன்பெறுகிறார்கள். அதற்கான ஊக்கத்தொகையையும் தமிழக முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் வழங்கி வருகிறார்கள். அத்தோடு ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் அரசு கல்லூரிகளில் சேர்ந்தால் மேல் படிப்பு பிஏ பிஎஸ்சி பிகாம் சேர்ந்தால் அவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் என்ற புதுமை பெண் திட்டத்தை உருவாக்கி தந்தார். பொதுவாக வேலை செய்யக்கூடியவர்களுக்கு தான் ஊதியம் வழங்குவார்கள். ஆனால் தமிழகத்தில் படிக்கிற மாணவ மாணவியருக்கே ஊதியமாக வழங்குகிற ஒரு முதலமைச்சராக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் விளங்குகிறார். அதனால் உயர்கல்வியில் பல லட்சக்கணக்கான மாணவியர்கள் புதுமை பெண் திட்டத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மகளிர்களுக்கு கட்டணமில்லா பயணச் சலுகையை தந்ததனுடைய விளைவு அனைத்து பெண்களும் உயர்நிலை அடைவதற்கு காரணமாக இருந்தது. அந்த கட்டணமில்லா பயணச் செலவில் இந்த கல்லூரி மாணவிகள் படித்தாலும் கூட ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அந்த புதுமை பெண் திட்டத்தில் வழங்குவது இன்னும் தாய் தந்தையரை எதிர்பார்க்காமல், அண்ணன் அண்ணியை எதிர்பார்க்காமல், உற்றார் உறவினரை எதிர்பார்க்காமல் அப்பாவாக இருக்கிற தளபதி தருகிறார் ஆயிரம் ரூபாய் என்று மாத இறுதிக்குள் அவருடைய வங்கி கணக்கில் அந்த பணத்தை சேர்க்கிற பெரும்பொறுப்பை தமிழ்நாடு முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். தங்கைகளுக்கு தான் இப்படி என்றால் தம்பிகளுக்கும் தலைவர் தளபதி விடவில்லை. தமிழ் புதல்வன் திட்டத்தில் மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வீதம் அள்ளி வழங்குகிறார். துவக்கத்தில் முதன் முதலில் அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு என்றுதான் விதிமுறை இருந்தது. பிறகு அரசு உதவி பெறும் பள்ளிகள் எழுபத்தைந்துக்கு மேற்பட்ட பள்ளிகள், அந்த பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கும் அந்த உதவித்தொகை திட்டத்தை வழங்குகிறார்கள் என்று சொன்னால், தந்தை அடிப்படை கல்வியை உருவாக்கி தந்தார். அவர் தனையன் உயர்கல்வியை உச்சத்தில் எடுத்துச் செல்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் இன்றளவும் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த வளர்ச்சியை பொறுக்க முடியாத ஒன்றிய அரசு, பாசிச அரசு நீட் தேர்வை காரணம் காட்டி எப்படி உயர்கல்வியை முடக்க நினைத்ததோ அதேபோல் இன்றைக்கு பல்கலைக்கழகங்களில், கல்லூரிகளில், பொறியியல் படிப்புகளில், தொடக்க கல்வியில் நுழைவுத் தேர்வு என்ற ஒன்றை வைத்து பொது தேர்வு என்ற பெயரில், புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் அதை முடக்க பார்க்கிறார்கள். இந்தியாவில் எந்த மாநில முதலமைச்சரும் ஊமையாய் அடங்கி போகலாம், அடிமையாய் அடங்கி போகலாம். இது பெரியார் பிறந்த பூமி, அண்ணா கட்டி காத்த கொள்கை தீபம் உள்ள பூமி, கலைஞர் என்ற கம்பீர தலைவர் கட்டியாண்ட மாநிலம். அந்த இருக்கையில் இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் வீரமிக்க முதலமைச்சராக இருக்கிற காரணத்தால் ஒன்றிய அரசு கொண்டு வருகிற புதிய கல்விக் கொள்கை யூஜிசி மூலம், மாநில பல்கலைக்கழக மானியக் குழு மூலம் ஏற்படுத்துகிற இடர்பாடு, இவைகளுக்கெல்லாம் ஒரு எதிர்ப்பு சவாலாக இருக்கிற முதலமைச்சராக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் விளங்குகிறார். ஆளுநர் உயர்கல்விக்கு தடையாக இருக்கிறார். இதை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி சொல்லியிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து நியாயம் கேட்கிறோம். தீர்ப்பு நிலுவையில் இருக்கிறது. ஒரு மாநில ஆளுநர் என்பவர் மாநிலத்தில் இருக்கிற கல்விக் கொள்கையை தான் ஆதரிக்க வேண்டும், உச்சநிலைக்கு எடுத்துச் செல்வதற்கு எங்களுக்கு உந்து சக்தியாக இருக்க வேண்டும். மாறாக யூஜிசி என்ற பெயரிலே கவர்னர் நினைத்ததை செய்வாராம், தமிழக அரசு பல்கலைக்கழகங்களில் வே வேடிக்கை பார்க்கும் என்று சொன்னால் இது அடிமை முதலமைச்சர் ஆளுகிற மாநிலம் அல்ல, வீரமிக்க முதலமைச்சர் ஆளுகிற மாநிலம் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில்தான் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம், மக்கள் மன்றத்தில் போராடி கொண்டிருக்கிறோம், நீதிமன்றத்திலும் அதற்கான தீர்ப்புகளை பெறுவதற்கு டெல்லி வரை சென்றிருக்கிறோம் என்று சொன்னால் உயர்கல்வியில் எந்த தியாகத்தை செய்தேனோ ஏழை எளிய நடுத்தர பெண்கள், விளிம்பு நிலை மக்கள், மாணவர்கள் படிப்பதற்கு பெரும் துணை புரிகிற முதலமைச்சருக்கு என்றைக்கும் தமிழ்நாடு துணை நிற்கும். முதலமைச்சர் என்ன எண்ணுகிறாரோ அதை உயர்கல்வியில் எடுத்துச் செல்வதுதான் இந்த எளியவன் பொறுப்பேற்றதற்கான பொருள் என்பதை அறிந்துதான் கூடுதல் கவனம் காட்டி இந்த துறையில் நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். மனித வாழ்விற்கு பொருளாதாரமும் சமூக முன்னேற்றமும் அரசியல் தெளிவும் கல்வியும் மருத்துவமும் இன்றைக்கு மிக முக்கிய கூறுகளாக இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படை அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி, அந்த மாநிலத்தினுடைய அடிப்படையினுடைய முன்னேற்றத்திற்கான காரணம். உதாரணத்திற்கு டெல்லி போன்ற பம்பாய் போன்ற மாநகரங்கள் இன்றைக்கு முன்னேறுகிறது என்று சொன்னால் பொருளாதாரத்தில் கீழ்த்தட்டு மாநிலமாக இருக்கிற சில மாநிலங்கள் இன்றைக்கு முன்னேறுகிறது என்று சொன்னால் அடிப்படை வசதியை நிவர்த்தி செய்து கொண்டு கல்வியை சமத்துவப்படுத்தி கொண்டு அதன் மூலம் அடைகிற முன்னேற்றம்தான் நிரந்தர முன்னேற்றமாக இருக்கும். பொருளாதாரத்தில் மட்டும் முன்னேறினால் அது முன்னேற்றம் அல்ல. பொருளாதார சரிவு ஏற்படுகிற பொழுது உலக நாடுகள் பல சரிந்து கிடந்திருக்கிறது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை படிப்படியாக கல்வியில், சமுதாய முன்னேற்றத்தில், பொருளாதாரத்தில், வேலை விகிதாச்சார அடிப்படையில் அனைத்து முன்னேற்றத்திலும் சமநிலைப்படுத்துகிற முதலமைச்சராக நம்முடைய முதல்வர் இருக்கிறார். அதிலும் குறிப்பாக கல்வியில் மிகுந்த நாட்டம் காட்டுவதனுடைய நோக்கம் கல்விதான் எதிர்காலத்தில் அறிவு வெளிச்சத்தை தரக்கூடியது. இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் அதிகம் பேர் தமிழகத்தில் படித்திருக்கிற காரணத்தால் தான் இந்தியா தமிழகத்தை உற்று நோக்குகிறது. அதனால்தான் முதலமைச்சர் கல்வியும் மருத்துவமும் எனக்கு இரண்டு கண்கள் என்று சொன்னார்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய தாத்தா பாட்டி படித்ததில்லை கை நாட்டு, என்னுடைய அப்பா அம்மா படித்ததில்லை கிறுக்கி கிறுக்கி கையெழுத்து போடுவார்கள். ஆனால் இன்றைக்கு மூன்றாம் தலைமுறையை சார்ந்த நாங்கள் அழகாக அற்புதமாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் கையெழுத்து போடுகிறோம். ஒவ்வொரு பெயருக்கு பின்னால் B A, B S C, B Com, M A, M S C, M Com என்று இன்றைக்கு கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவன் கூட, மகளிர் கூட, சகோதரிகள் கூட, தாழ்த்தப்பட்டவர்கள் கூட, கூலி தொழிலாளி வீட்டு பிள்ளை கூட, விளிம்பு நிலை மக்கள் கூட தன் பெயருக்கு பின்னால் பட்டப்படிப்பை போட்டுக் கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால் அந்த கல்வியை தமிழக அரசில் கலைஞரும் தளபதியும் அக்கறை காட்டி தருவதாலும் புகுத்துவதால் தான் என்பதுதான் இந்த முன்னேற்றத்திற்கான அடிப்படை காரணம்.
இவ்வாறாக முதலமைச்சர் அவர்களால் உயர்கல்வித்துறையில் மட்டும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் இதுவரை இருபத்தி ஓரு கல்லூரிகளும், இந்து சமய அறநிலையத்துறை மூலம் பத்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளும், கூட்டுறவுத்துறையில் மூலமாக ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளும் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தொலைநோக்கு பார்வையில் உதித்த பல்வேறு உன்னத திட்டங்கள் உயர்கல்வித்துறையின் வாயிலாக செயல்படுத்தப்பட்டுள்ளதன் பயனாக இன்று தமிழ்நாடு உயர்கல்வியில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக திகழ்வதோடு மட்டுமின்றி ஏனைய பிற மாநிலங்களுக்கும் வழிகாட்டியாக திகழ்ந்து வருகிறது.